பாபிலோனியர்கள் யூதா ஜனங்களை பிடித்துக் கொண்டு போனாலும் ஒரு சில வருடங்களில் பாபிலோனியர்களை பெர்ஷியர்களும் மேதியர்களும் கைப்பற்றினார்கள். அது நமக்கு தானியேல் 5ஆம் அதிகாரத்திலே இருக்கிறது. பெல்ஷாத்சார் மன்னனுடைய காலத்திலே அந்த பாபிலோன் விழுந்து மேதிய பெர்ஷிய ராஜ்யம் உலகத்தை ஆள ஆரம்பிக்கிறது. அந்த ராஜ்யத்தின் ஒரு பிரபலமான மன்னன் கோரேஸ் மன்னன், சைரஸ். அந்த கோரேஸ் மன்னன் யூதர்களுக்கு நல்ல உதவிகளை செய்தார், நல்ல உதவிகளை செய்தார், யூத மக்களை ஆதரித்தார். அப்போ அவர் பார்த்தார், நீங்கள் ஒரு நாடாக இருந்திருந்தால் உங்களை இந்த நேரத்தில் யார் ஆட்சி செய்திருப்பார்? அப்போ அவர்கள் செருபாபேலை அறிமுகப்படுத்துகிறார்கள். யார் அந்த செருபாபேல்? தாவீதின் வம்சத்திலே வந்த யோயாக்கிம் ராஜாவினுடைய பேரன். ஒருவேளை இவர்கள் பாபிலோனுக்கு அடிமைகளாய் போய் இராவிட்டால் அந்த நாட்களில் இஸ்ரவேலை, யூதா தேசத்தை ஆளுகின்ற ராஜா அந்த செருபாபேலாய்த்தான் இருந்திருப்பார். ஆனால் அவருக்கு வேறு பெயர் இருந்திருக்கும். ஏனென்றால் செருபாபேல் என்றால் பாபேலில் பிறந்தவன் என்ற அர்த்தம். பாபேலில் பிறந்தவர் என்ற அர்த்தம். அவர் பாபேலிலே பிறந்தார், பாபிலோனிலே பிறந்தார். ஆனால் அவர் தாவீதின் வம்சத்திலே வந்த அந்நேரத்தில் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ராஜா. கோரேஸ் மன்னன் என்ன செய்தார்? சரி, அப்போ இவரை நான் உங்களுக்கு ஆளுநராக ஏற்படுத்துகிறேன் என்று செருபாபேலை ஆளுநராக ஏற்படுத்தினார். யூதர்களுக்கு இது ஒரு பெரிய பாக்கியம், ஒரு பெரிய நன்மை, ஒரு பெரிய ஆசீர்வாதம். என்ன, அந்நிய தேசத்திலே அந்நிய ஆட்சியிலே இருக்கிறோம். ஆனால் இப்போ எத்தனையோ வருடங்களுக்கு, 45 வருடங்களுக்கு பிறகு இந்த ஆட்சியிலே கோரேஸ் மன்னனுக்கு கீழே நம்மை ஆளுவதற்கு நமக்கு ஒரு ஆளுநராக, நமக்கு ராஜாவாய் இருக்கின்ற தகுதி பெற்ற தாவீதின் வம்சத்தில் வந்த ஒருவர் நமக்கு இருக்கிறார் என்று அவரை மேசியாவாய் பார்க்க தொடங்கி விட்டார்கள். ஏனென்றால் மேசியா தாவீதின் குமாரன், விடுதலை வாங்கி கொடுப்பார். அப்போ செருபாபேலை அவர்கள் ஒரு மேசியாவாய் பார்க்க தொடங்கினார்கள். ஆனால் அது உண்மை அல்ல, அவர் மேசியா அல்ல. புரியுதா? அப்போ செருபாபேல் தன்னுடைய அந்த பதவியையும் கோரேஸ் மன்னனோடு அவருக்கு இருக்க நட்பையும் பயன்படுத்தி கோரேஸ் மன்னனோடு அவர் பேசி அனுமதி வாங்குகிறார் எருசலேமுக்கு திரும்பி போய் தேவாலயத்தை கட்டுவதற்கு.
அப்ப அவர்கள் அடிமைகளாய் போன 20 ஆண்டு 50 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னும் 20 ஆண்டுகள் அவர்களுக்கு இருக்கின்றன அடிமைகளாய் வாழ. ஆண்டவர் 70 வருடங்களுக்கு அல்லவா அவர்களை கொண்டு போனார். செருபாபேலும் அந்நேரத்தில் தேவாலயம் இருந்திருந்தால் பிரதான ஆசாரியராய் இருந்திருக்கக்கூடிய யெஷுவா என்று சொல்லுகிற ஒருவரும், அந்த மோசேயின் சீஷன் யோசுவா அல்ல, இவர் யெஷுவா, இவர் வேறொருவர். இந்த செருபாபேல் யெஷுவா என்ற அந்த இருவரும் வாலிபர்களை கூட்டிக் கொண்டு கோரேஸ் மன்னனுடைய அனுமதியோடு எருசலேமுக்கு போகிறார்கள். போய் எருசலேமை பார்வையிடும் பொழுது அவர்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்கிறது. ஏன்? நமது முன்னோர் வாழ்ந்த நகரம் காடு மண்டி கிடக்கிறது, இடிபாடுகளாய் கிடக்கின்றது, நாசமாய் போய் கிடக்கிறது என்று அவர்கள் மோரியாவுக்கு வந்து அரவுனாவினுடைய அந்த களத்திலே அதை கண்டுபிடித்து எருசலேம் தேவாலயம் இருந்த இடத்தை பார்த்து கண்ணீர் விட்டு வேதனைப்பட்டு அவர்கள் அந்த தேவாலயத்தை மறுபடி கட்ட ஆரம்பிக்கிறார்கள். நல்ல விதமாய் அத்திவாரங்களை எல்லாம் பார்த்து அவையெல்லாம் போட்டு இவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். யார் போயிருக்கிறா? செருபாபேல், யெஷுவா, அவர்களோடு இன்னும் 2 ஆசாரியர்கள். அவர்கள் யாருன்னு பிறகு சொல்றேன். 2 ஆசாரியர்கள். ஆனால் அவர்கள் ஆசாரிய வேலைக்கு வரவில்லை, இந்த வேலைக்கு தான் வந்தார்கள். வாலிபர்கள், நல்ல துடுக்கான மிடுக்கான உற்சாகமான வாலிபர்கள் 2 பேர் வந்தார்கள். பிறகு சொல்றேன் யாருன்னு. பிரதானமாக இந்த 4 பேர் எத்தனையோ ஆயிரக்கணக்கான யூத வாலிபர்களோடு வந்து வேலை நடக்கிறது. கொஞ்ச நாளில் பார்த்தால் ஆள் குறைகிறது, வர வர ஆள் குறைகிறது. என்னடா நேத்தை விட இன்னைக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கே, முந்த நாளை விட இன்னைக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கே என்று பார்த்தால் இந்த பயல்கள் ஒவ்வொருவனும் என்ன செய்கிறார்? இன்னும் 20 வருடங்களிலே ஆண்டவர் நம்மை எல்லாம் குடும்ப சமேதராய் இங்கே கொண்டு வரப்போகிறார் அல்லவா? அப்படி வரும் பொழுது யார் யார் எங்கே வாழுவது என்ற ஒரு குழப்பம் வரும். அதை பெரியவர்கள் தங்களுக்கு என்ற விதத்திலே தீர்ப்பார்கள் அல்லவா? அதை விட வா மச்சான், போய் நமக்கென ஒரு இடத்தை தெரிவு செய்து வேலி அடித்து நம் பேரை வைத்து விடுவோம். அப்போ போய் ஆறுதலாக குடும்பத்தோடு வரும் பொழுது நமக்கு ஏற்கனவே நமது பெயரில் ஒரு காணி துண்டு இருக்கிறது, அதற்குள்ளே போய்விடலாம் என்று சொல்ல, ஒருவன் இன்னொருவனுக்கு சொல்ல, அவன் இன்னொருவனுக்கு சொல்ல, இந்த மச்சான்மாரெல்லாம் சேர்ந்து ஆங்காங்கே போய் நல்ல நல்ல இடங்களாய் பார்த்து வேலி அடித்து சுத்தம் செய்து பயிர் செய்து ஆடு மாடுகளை பிடித்து கொண்டு வந்து போட்டு கிட்டத்தட்ட வாழுகிற மாதிரியே செய்ய ஆரம்பித்து விட்டார்கள்.
முதலில் ஒருவன் 2 பேர் என்று தொடங்கினது. கடைசியிலே அந்த மோரியா மலையிலே அத்திவாரம் மட்டும் போட்ட நிலையிலே வெறும் 4 பேர் உட்கார்ந்திருக்கிறார்கள். செருபாபேல், யெஷுவா, அந்த அவர், அந்த மத்தவர், மத்தவெல்லாம் போயிட்டான். இப்போ நாட்கள் வாரங்களாகி, வாரங்கள் மாதங்களாகி, மாதங்கள் வருடங்களாகின்றன. போனவன் இப்ப வர்றானே இல்லை. இப்ப இவங்க சும்மா வாக் போய் பார்த்தா என்ற தெய்வமே வீடு கட்டி இருக்குது, பயிர் செய்யறான், அவ்வளவுதான், மரக்கறி எல்லாம் ஊண்டி வச்சிருக்குது. அவன் அவன் பிஸியா உழைக்கிறான். வருமானம் வந்தது தேவாலயத்தை கட்ட. இப்போ அவன் அவன் அவனவன் வாழ்க்கையை பார்த்து கொண்டு திரிகிறான். கவலை இவர்களுக்கு. அப்போதான் அவர்களில் ஒருவர் மேல் கர்த்தருடைய அந்த 2 வாலிபர்கள் என்று சொன்னேனே, அந்த 2 வாலிபர்களில் ஒருவர் மேல் ஆவியானவர் அப்படியே இறங்கி அவர் தீர்க்கதரிசனம் உரைக்கிறார். அவருடைய பெயர் என்ன? ஹக்காய், ஆகாய். அவர் தீர்க்க தரிசனம் உரைத்தது 2 அதிகாரங்களில் இருக்கின்றன. ஆகாய் புத்தகத்துக்கு 2 அதிகாரங்கள். அதிலே முதலாவது அதிகாரத்தை பார்த்தால் சிரிப்பீர்கள். தேவன் சொல்லுகிறார் அந்த மக்களை பார்த்து, யோ சம்பாதிக்கிறியோ, விவசாயம் பண்றியோ, அறுவடை நடக்குதோ, நல்லா செம்மறியாடு வளர்த்து அதனுடைய ரோமங்களை எடுத்து அதனால ஸ்வெட்டர் எல்லாம் செய்து உடுத்திக்கிட்டு பெரிய பெரிய கம்பளம் எல்லாம் செய்து போத்திக்கிட்டு படுத்திருக்கிறீங்களோ, நீங்கள் உழைக்கிற அந்த பணத்தை எடுத்து பொத்தலான பையில் போடுவது போல காணாமல் போகிறது அல்லவா? அவ்வளவு பெரிய கம்பளியோடு போர்த்து கொண்டு படுத்தாலும் குளிர் அடிக்கிறது அல்லவா? நன்றாய் தின்கிறீர்கள், ஆனால் பசி போகவில்லை அல்லவா? திராட்சை தோட்டங்களை நட்டு திராட்சை ரசத்தை உண்டாக்கி குடி குடி என்று குடிக்கிறீர்கள், தாகம் தீருகிற மாட்டேன் என்கிறது அல்லவா? ஆகாய் முதலாவது அதிகாரத்தில் இப்படிதான் வருது. ஏன் தெரியுமாடா? அங்கே தேவாலயம் அப்படி கிடக்க நீங்கள் அவனவன் வந்து உங்கள் விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். தேவன் தான் ஃபூ என்று ஊதி போடுகிறார் என்று சொல்லுகிறார். அவங்களோட ஆவி ஆத்துமா சரீரம் எல்லாம் இடம் மாறிடுச்சு. ஏன்னா அதுதான் நடக்குது உண்மை. கம்பளி ஸ்வெட்டர் போட்டு கம்பளி பெட்ஷீட்ல தூங்குனாலும் நடுங்குறான்.
நல்லா திங்கிறானுங்க, பசி போகுது இல்ல. அவர்கள் உண்மையாகவே அப்படி அவர்கள் அடி வாங்கினார்கள். ஆகாய் மூலமாய் ஆண்டவர் பேசுகிறார். புரியுதோ? இப்ப எல்லாரும் மனம் திரும்பி வந்துட்டானுங்க மோரியாவுக்கு. செருபாபேல் கிட்ட, ஐயா கவர்னர் ஐயா, ஆளுநரே, மன்னிச்சுக்கிறேங்க, நாங்க செஞ்சது தப்பு தான், சரி வேலையை தொடங்குறோம், நீங்க மன்னிச்சிட்டீங்கன்னா, ஒரு வார்த்தை மன்னிச்சிட்டேன்னு சொன்னீங்கன்னா நாங்க வேலையை தொடங்கிடுவோம். இப்படி அவர்கள் சொல்லும் பொழுது செருபாபேலுக்கும் சரி யெசுவாவுக்கும் சரி ஒரு தயக்கம் வருகிறது. என்ன தயக்கம் தெரியுமா? என்னுடைய கொள்ளு தாத்தா முப்பாட்டனார் ஒருவர், என்னுடைய மூதாதையர் சாலமோன், எவ்வளவு ஞானி, அவருக்கு எவ்வளவு பண வசதிகள் எல்லாம் இருந்தது. அந்த ஆலயத்தை அவர் பிரதிஷ்டை செய்யும் பொழுது மேகம் வந்து, தேவ பிரசன்னம் மேகமாய் வந்து நிழலிட்டது. இப்படி இந்த தருதலைகளை வைத்து நாங்கள் செய்ய போகிற இந்த ஆலயத்திலே என்ன மகிமை வரப்போகிறது என்று வேதனைப்பட்டு செருபாபேல் யெசுவாவுக்கு சொல்லுகிறாரு. இல்லையா யோசுவா? அவனும் சொல்றாரு, ஆமா செரு, எனக்கும் அந்த மாதிரி தான் தோணுது. வந்து கட்டுறவங்களை பாருங்களேன், இவங்களை வச்சா இவங்களை விட்டா ஆளும் இல்லை, இவங்களை வச்சா செஞ்சாலும் உருப்பட போறதில்லை என்றிருக்கும் பொழுது திடீரென ஆகாய் மேல் மறுபடி ஆவியானவர் இறங்கி ஆகாய் எழும்பி தீர்க்கதரிசனம் உரைக்கிறார். யோ, உங்களில் எவனடா அந்த ஆலயத்தின் மகிமையை பார்த்தவர்கள் இருக்கிறீர்கள்? இல்ல இல்ல, நாங்கெல்லாம் பாபிலோன்ல பிறந்தவங்க. அங்க என்னுடைய தாத்தா ஒருத்தர் இருக்காரு, அவர் புடிச்சுக்கிட்டு வரும்போது அவருக்கு 10 வயசா, இப்ப அவருக்கு ஒரு 70-80 ஆகுது. ஆஹா, முந்தின ஆலயத்திலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை அதிகமாயிருக்கும். நொன்ன செருபாபேலினுடைய ஆவி புத்துயிர் பெற்றது, யெசுவாவினுடைய ஆவி புத்துயிர் பெற்றது, எல்லாரும் புத்துயிர் பெற்றார்கள். ஆனா ஒரு சின்ன கேள்வி, சூப்பர், முந்தின ஆலயத்தையும் விட பிந்தின ஆலயம் நல்லா தான் இருக்கும், ஆனா அந்த அளவுக்கு எங்க கிட்ட இந்த பொன் வெள்ளி வைரம் வைரூடியம் பொருட்கள் இல்ல, அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட சத்துவம் இல்ல, பலன் இல்ல என்னும் போது அந்த மற்ற வாலிபன் அவர் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கி அவர் சொன்னார், செருபாபேலே கேட்டுக்கொள், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓ, அப்போ ஓகே. இப்ப சொல்லுங்க, அந்த ரெண்டாவது வாலிபன் பேர் என்ன? சகரியா.
புரியுதா? அப்போ அந்த இரண்டாவது ஆலயத்தை கட்ட கோரேஸ் மன்னனால் அனுப்பப்பட்டவர்களில் அந்த 4 பிரதானிகள் யார்? செருபாபேல் ஆளுநர், யெஷுவா அந்த பிரதான ஆசாரியர், ஆகாய், சகரியா. கட்டி முடிக்கப்பட்டது 516ஆம் ஆண்டு, கிமு 516ஆம் ஆண்டு. எல்லாரும் சந்தோஷமாய் எருசலேமுக்கு திரும்பி வந்து தேவாலயம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. கர்த்தர் சொன்னது போல பெரிய மகிமை காணப்பட்டது. ஆனால் கர்த்தருடைய அந்த தீர்க்க தரிசனத்தின் முழுமை என்ன என்று சொல்லவா? புதிய ஏற்பாட்டிலே இந்த ஆலயத்தை தான் இயேசுவானவர் ஒன்றுக்கு 2 முறை சுத்திகரிக்கிறார். இயேசுவானவர் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஆலயம் தான் இது. அப்ப முந்தின ஆலயத்தை விட இந்த ஆலயம் மகிமை கூடினதா இல்லையா? இயேசுவானவர் அந்த ஆலயத்திலே வைத்துத்தான் நிறைய பிரசங்கங்களை பண்ணினார். இயேசுவானவருக்கும் அந்த ஆலயத்துக்கும் தான் நிறைய தொடர்புகள் இருந்தது. ஆகவே இந்த இரண்டாவது ஆலயம் மிகவும் மகிமையான ஒரு ஆலயம்.